one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரிஷப லக்னத்துக்கு எந்த வகையில் பணம் வரும் அல்லது ரிஷப ராசிக்கு எந்த வகையில் பணம் வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரிஷப லக்னமாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி எந்த இடத்துல இருக்கார், அந்த கிரகங்கள் எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்குது அல்லது அதை வேறு எந்த கிரகமாவது பார்க்குதா அப்படிங்கிறத வச்சு வந்து நீங்கள் அதுக்கு பலன் சொல்லி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ரூட்டில் வருவாய் வருங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல பார்க்கும்போது ரிஷப லக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் உள்ள 2, 8, 11ஆம் இடங்கள் எடுத்துக்கோங்க. ராசின்னு பார்க்கும்போதும் அதே போல் கோச்சார ரீதியாக அந்த 2ஆம் இடத்துக்குரிய கிரகம், 8ஆம் இடத்துக்குரிய கிரகம், 11ஆம் இடத்துக்குரிய கிரகம் எந்தெந்த இடத்துல வருதுங்கிறத பார்த்துக்கோங்க. 2ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு நேரடியாக வருவாயை தரக்கூடிய ஒரு இடம். நீங்கள் செய்கிற வேலையிலேருந்து உங்களுக்கு வருவாய் வரலாம். நீங்கள் செய்கிற தொழில் மூலமாக உங்களுக்கு வருவாய் வரலாம். அதாவது கணக்கு காட்டக்கூடிய வருவாய். நீங்கள் வந்து வருமான வரி கட்டுறீங்களோ கட்டலையோ, இல்லை உங்களுக்கு கணக்குங்கிறது இவ்வளோ தான். சில பேருக்கு வந்து எக்ஸஸாக வரும், சில பேருக்கு ஷார்ட்டேஜாக வரும், எப்படி வேணாலும் வரலாம். உங்களுக்கு நேரடியாக வரக்கூடிய வருவாயை குறிக்கிறது இந்த 2ஆம் இடம். அடுத்தது 8ஆம் இடம் அப்படிங்கிறது மறைமுகமான தன வருவாய் அப்படிங்களாம். இல்லை எப்போதாவது ஒரு தடவை வரக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலமாக எதிர்பாராத தன வருவாய் அல்லது கணக்கில் சொல்ல முடியாத வேறு ரூட்டுகளில் வரக்கூடிய பண வருவாய் அப்படிங்கிறத பார்க்கலாம். 11ஆம் இடம்ங்கிறது லாபம் அப்படின்னு சொல்லுவோம். செய்கிற தொழில்கள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் அல்லது முன்னோர்கள் மூத்தோர்கள் இருப்பாங்கள்ல, அவர்கள் வந்து நமக்கு செய்து சில வருவாய் வர்ற மாதிரி சில ஏற்பாடுகளை பண்ணி வச்சுட்டு போயிருப்பாங்கள்ல, அது மூலமாக வரக்கூடிய லாபம். இன்னும் சில உயர் பொறுப்புகள் வந்து நம்ம அலங்கரிக்கிறதுனால சில பேர் இந்த உயர் பொறுப்புகளை கூப்பிட்டு கொடுப்பாங்கள்ல, சில கம்பெனியில் கூப்பிட்டு நல்ல ஆட்கள்னால் டைரக்டராக போடுவாங்க, ஒரு கன்சல்டண்ட்டாக போடுவாங்கல்ல, இந்த மாதிரி அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாயை குறிக்கக்கூடிய இடமும் வந்து 11ஆம் இடம் தான். ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகிட்டார்னு வச்சுக்கோங்களேன், அந்த 5 வருஷத்துக்கோ 6 வருஷத்துக்கோ, இப்போ ராஜ்யசபா எம்பிக்கெல்லாம் 6 வருஷங்கிறோம், எம்எல்ஏ எம்பிக்களுக்கு 5 வருஷங்கிறோம்ல, அந்த 6 வருஷத்துக்கு அவங்களுக்கு ஒரு சம்பளம் வரும், வேறு சில வருவாய்களும் வரும் இல்லையா. ஒரு மீட்டிங்கில் அட்டன் பண்ணும்போது அதுக்கான படி, விமான போக்குவரத்து, இந்த மாதிரி சில வசதிகள்லாம் கிடைக்கிது இல்லையா. இது இந்த வருவாயை குறிக்கக்கூடியதும் 11ஆம் இடம் தான். இப்போ ரிஷப லக்னத்துக்கு 2, 8, 11 மூலமாக எப்படி வருவாய் வருங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ரிஷப லக்னத்துக்கு 2ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து புதன். இந்த புதன் வந்து 5ஆம் இடத்துக்கு உரிய கிரகமும் புதன் தானே. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 2க்கும் 5க்கும் உரிய ஒரு புதனுங்கிறதுனால இவங்க என்ன துறையை என்ன யோசித்து இவங்க முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த துறையில் அவர்களுக்கு வருவாய் வரும். புதன் அப்படின்னு மெயினாக பார்த்தாலே புதனுக்கு பல காரகத்துவங்கள் இருக்குது. இப்போ வழக்கறிஞர் தொழில் செய்கிறதும் வந்து புதன் தான், ஆடிட்டர் அப்படிங்கிறதும் அதுவும் புதன் தான், ஜோதிடரும் புதன் தான், செய்தியாளரும் புதன் தான். இப்படி நிறைய புதனுக்கு காரகத்துவங்கள் இருக்குது. இந்த புதன் உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்குங்கிறத வச்சு தான் வருவாயை பார்க்கணும். இப்போ லக்னத்திலே இருந்ததுன்னா புதன் வந்து ரிஷபத்தில் இருக்குன்னு வச்சுப்போம். ரிஷப லக்னத்திலே இருந்தால் அவர்களுக்கு எந்தெந்த மூலமாக வருவாய் வரும்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சுய முயற்சி, தன்னுடைய சுய சிந்தனை, தன்னுடைய சுய செயல்பாடுகள் மூலமாக அவர்களுக்கு வருவாய் கிடைக்கும். அடுத்தது இதே புதன் 2ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று அமரும்போது அவர்களுக்கு எந்த விதமான வருவாய் கிடைக்கும்னா, இரண்டு விதமான வருவாய் கிடைக்கும். ஏதாவது ஒரு வேலையை அவங்க தொடர்ந்து பார்த்துட்ருப்பாங்க. பார்ட் டைமாக சும்மா இருக்கக்கூடாதுங்கிறதுனால ஒரு பயிற்சி வகுப்பு எடுக்கலாம், ஒரு நம்ம ஒரு சின்ன சிட் ஃபண்டு மாதிரி சின்ன லெவலில் தெரிஞ்சவர்கள்ட்ட வச்சு நடக்கலாம், டியூஷன் சொல்லி கொடுக்கலாம். அடுத்தது சின்ன சின்ன இந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டு அந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லுவாங்கள்ல, ஒய்ஃப் பேரில் ஒரு தொழிலை வச்சுட்டு இவங்க பாட்டுக்கு ஈவினிங் ஆனால் வேலை பார்ப்பாங்கள்ல. அப்புறம் சின்ன சின்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுக்கலாம். சில பேரை மீட் பண்ண வைக்கிறது இருக்கு இல்லையா, ஒரு 2 உயர் பொறுப்பில் உள்ளவங்களை மீட் பண்ணி வைக்கிறது, லைசன் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி ஒர்க்கு, இந்த மாதிரி சில வருவாயை பற்றி கொடுக்கலாம். ஜோதிடத்தையும் பார்க்கலாம், கட்டுரைகள் எழுதி கொடுக்கலாம், வழக்காடலாம், வரவு செலவுக்கு கணக்குகளை தணிக்கை செய்து கொடுக்கலாம். இந்த எந்த வேலை மூலமாகவும் அவர்களுக்கு வருவாய் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது மூன்றாம் இடத்தில் இருந்தால், இந்த மூன்றாம் இடம்ங்கிறது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கடகத்தை குறிக்கக்கூடியது இல்லையா. கடகத்தில் புதன் இருக்கிறது வந்து அவ்வளோ பெரிய சிறப்பு அல்ல. இருந்தாலும் இந்த மூன்றாம் இடம் தொடர்பான ஆதிபத்தியன் மூலமாக அவர்களுக்கு ஓரளவு நல்ல வருவாய் கிடைக்கும். நல்ல வருவாய்ங்கிறது வந்து அவர்கள் வந்து திருப்திப்படுற அளவுக்கு இருக்காது. மூன்றாம் இடம்ங்கிறது நம்ம என்னென்ன விஷயத்தை சொல்கிறோன்னா, ஒரு புது இடத்துக்கு போய் புதிய மனிதர்களை சந்திக்கிறது மூலமாக கரெக்டாக எடுத்துங்க. சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து அவங்க ஒரு ஒரு நபர்கள் புதுசு புதுசாக மீட் பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட மீட் பண்ணுறாங்கல்ல, அது கூட அதுதான். அதுக்கடுத்தது வந்து இந்த நாலாம் இடம்ங்கிறதே கிட்டத்தட்ட காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் வந்தாலும் கடகம்ங்கிறது ஒரு நீர் குறிக்கக்கூடிய ஒரு ராசி இல்லையா. அப்போ வந்து பயணங்களை வந்து நம்ம மெயினாக எடுத்துக்கிறோம்ல, பயணங்கள் மூலமாக ஒரு நல்ல லாபத்தை அவர்கள் ஈட்ட முடியும். அதுக்கப்புறம் இந்த 4ஆம் வீடு காலபுருஷனுக்கு லக்கணம் 4ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திரனுடைய வீடுங்கிறதுனால புதனுக்கு வந்து ஓரளவு அங்கே லேசான பலன்கள் தான் கிடைக்குமே தவிர பெரிய அளவுக்கு அந்த வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியாது. முயற்சிகளை அதிகமாக போட்டு ஓரளவு அதில் பலன் கிடைக்க முடியுங்கிற வருவாய் மட்டும்தான் அவங்க பார்க்கணும். அடுத்தது இந்த புதன் 4ஆம் இடத்துல சிம்மத்தில் இருந்தால் அரசு துறை மூலமாக அவர்களுக்கு வருவாய் கிடைக்கும். சில ஒப்பந்தங்கள் மூலமாக வருவாய் கிடைக்கும். ஒப்பந்தங்களுக்கான டாக்குமெண்ட்ஸை தயார் பண்ணி கொடுக்கறது இல்லையா, அதுவும் கூட முக்கியமான விஷயம் தானே. இப்போ எல்லா வேலையும் வந்து எம்டிஏ உட்காந்துட்டு பண்ணிகிட்டு இருக்க மாட்டார், அதுக்குன்னு ஒரு கன்சல்டன்ட் குரூப் இருக்கும். இப்போ சில ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா லீகல் பார்க்குறதும்பாங்கல்ல, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணுறோம்ல, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதிரி மூலமாக அவர்களுக்கு வருவாய் கிடைக்கும். அரசாங்கத்துக்கான வழக்கறிஞர்களாக இருந்து ஆர்கியூ பண்ணலாம், அரசாங்கத்துக்கான ஆடிட்டராக இருக்கலாம், அரசாங்கத்துக்கான அந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட செய்தித்துறை சம்மந்தப்பட்ட இடங்கள்லையும் பணியாற்றலாம். எப்படி வேணாலும் இருக்கலாம், எல்லாம் அதை சார்ந்து பணியாற்றலாம். எல்லாருக்குமே கவர்மெண்ட் வேலை கிடைச்சிடுதான்னு கேட்கக்கூடாது. அடுத்தது இந்த புதன் 5ஆம் இடத்தில் இருந்தால், 5ஆம் இடத்துல இருந்தால் இங்கே பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்ட அம்சங்கள் இருப்பாங்க. இந்த கன்னிங்கிறது இந்த இடத்துல எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னிங்கிறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லைப்ரரியை குறிக்கும், பால் பண்ணையை சார்ந்த இடங்களை குறிக்கும், இந்த ட்ரை லேண்ட்ஸை குறிக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அறிவு ரீதியான தகவல்களை திரட்டி கொடுப்பதன் மூலமான வருவாய் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடிட்டர் இருக்காருன்னா ஒரு வருஷத்து அக்கௌண்ட்ஸை உட்காந்துட்டு அவர் ஒண்டியாக தானே பார்த்துட்டு உட்காந்துருப்பார், அசிஸ்டண்ட்டுகளை வச்சு அதை சரி செய்து கொடுக்கறது இருக்குல்ல. அது மாதிரி வழக்குகளுக்கு தேவையான விஷயங்களை எடுத்து கொடுக்கறது இருக்கு இல்லையா. அப்புறம் சில இந்த வேர் ஹவுசிங், லாஜிஸ்டிக்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை தேர்வு செய்து கொடுப்பதன் மூலமான அவர்களுக்கு அந்த வருவாய் கிடைக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். லைப்ரரி, புத்தகங்கள் தொடர்பான விஷயங்களையும் அவர்களுக்கு வருவாய் கிடைக்கும். அடுத்தது இந்த புதன் வந்து துலாம் ராசியில் இருந்தால், என்ன மாதிரி விஷயம்னா, துலாம்னாலே உங்களுக்கு ஒரு ஆற்றங்கரை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது வணிக வீதிங்கிறாங்க. அப்போ முழுக்க முழுக்க வணிகம் தொடர்பான விஷயங்களில் அவங்கள கவனம் செலுத்தி அது மூலமாக அவர்களுக்கு வருவாய் ஈட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே வந்து சுக்கிரனும் தொடர்புடையதுனால சுக்கிரனோட தொடர்புடைய விஷயங்கள், சித்திரங்கள், ஓவியங்கள், தண்ணீர், அதுக்கப்புறம் துணிமணிகள், அதுக்கப்புறம் ஆடை ஆபரணங்கள் சொல்லுவாங்கள்ல, நகைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லையும் உங்கள் கவனம் செலுத்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து விருச்சிக ராசியில் இருந்தால் ரெண்டாம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்குது. அது நேராக வந்து லக்னத்தையும் பார்க்கறது இல்லையா. அப்போ 7ஆம் இடம் தொடர்பான விஷயங்கள் அவங்க எடுப்பாங்க. எப்படின்னா ஒரு பார்ட்னர்ஷிப் மூலமாக ஒரு தொழிலை செய்யலாம், இல்லை வரக்கூடிய மனைவியே பார்ட்னராக வச்சு ஒரு தொழிலை செய்யலாம். எப்படி இருந்தாலும் இந்த 7ஆம் இடம் செவ்வாய் வீடுங்கிறதுனால பலதரப்பட்ட தொழில்கள். உதாரணம் பார்த்திங்கன்னா ஒரு இந்த ரங்கோலின்னு சொல்லுவோம்ல, கம்பார்ட்மெண்ட் ஆஃப் கலர், வண்ணங்களோட தொகுப்பு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் ஒரு இடத்த வச்சுட்டு வேலை செய்கிறவங்களா கூட இருப்பாங்க. பல இடங்கள் இருக்கிற இடத்துல இவங்க ஒரு நிறுவனத்தை வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரே இடங்களில் நிறைய கடைகள் இருக்கும். ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா பியூட்டி பார்லர் இருக்கும், பக்கத்தில் மெடிக்கல் ஷாப் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட், இந்த மாதிரி ஒரு கலவையான இடங்களில் உங்களுக்கு தொழில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து விருச்சிகமே பார்த்திங்கன்னா மறைமுகமான பொருட்களை கண்டுபிடிக்கிறது. அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் ஜோதிடமும் அந்த இடத்துல கண்டுபிடிக்கலாம். இந்த பில்லி ஏவல் சூனியத்துக்கு வந்து தீர்வும் கண்டுபிடிக்கலாம், அதையும் சொல்லலாம் இல்லையா. இந்த மாதிரி கிட்டத்தட்ட தரகு மார்க்கங்கள் மூலமாக வருவாய் ஈட்ட முடியும். அடுத்து ரிஷப லக்னத்துக்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய தனுசுல புதன் இருந்தால், 8ஆம் இடத்தில் புதன் இருப்பதனால இவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தெரியாத அளவுக்கு சில வேலைகளாக இருக்கும். அதுக்குன்னு வந்து இல்லீகலான வேலைகள் இல்லை. இப்போ நான் என்ன வேலை பார்க்குறேன்னு தெரியாதுல்ல. நான் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் உட்காந்துட்டு மாதம் மாதம் லட்சக்கணக்கில் சம்பாரிச்சேன்னா யாருக்காவது தெரியுமா? ஏதோ ஆஃபீஸ் போட்டு உட்காந்துருக்காரும்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா பொட்டி கடை, டீ கடை, சும்மா சின்னதாக ஒரு பொட்டி கடையை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. ஒன்றும் பெரிய அளவுக்கு வியாபாரம் போகிறதா தெரியாது. ஆனால் அவங்க பாட்டு வசதியாகிட்டு இருப்பாங்க. என்னென்னா கடைங்கிறத ஒரு பேருக்கு வச்சு வீட்டில் உட்காராமல் அங்கே உட்காந்துருப்பாங்களே தவிர சைடில் ரியல் எஸ்டேட் பார்த்துட்ருப்பாங்க. அது வந்து இந்த மாதிரி வெளியில் தெரியாத வருவாயாக இருக்கலாம். ஒரு பெரிய பிஸ்னஸ் முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு மொத்தமாக ஒரு வருவாய் கிடைக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆஃபீஸ்னு ஒன்று போட்டுருவாங்க, இன்சூரன்ஸ் ஏஜென்ட் எடுத்துகிட்டு செஞ்சிட்ருப்பாங்க. இந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு கூட இருந்து பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி இந்த டிரைவிங், இந்த மாதிரி பல விஷயங்களை சர்வீசஸ் பண்ணி கொடுக்குறாங்கல்ல.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. அவங்க அங்கேயே தான் உட்காந்துருப்பாங்க. ஒரு ஒரு செக்ஷன்லேயும் ஒரு ஒரு ஆளை வச்சுப்பாங்க. வேலையை முடிச்சு கொடுத்து ஒரு சர்வீஸ் சார்ஜ் வாங்கிக்கிறாங்கல்ல, இதெல்லாம் கூட அந்த இடத்தை குறிக்கும். அடுத்து ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல வந்து புதன் இருந்தால், ஏன்னா 9ஆம் இடம்ங்கிறது கொஞ்சம் பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த இடத்துல புதன் இருந்தால் கூட முன்னோர் சொத்துக்கள் மூலமாக ஓரளவு வருவாய் கிடைச்சிருந்தால் கூட அது பெரிய அளவுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவர்களை பொறுத்தவரை என்ன, அடுத்தவர்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதன் மூலம், இதுக்கு பேரே ட்ரபிள் ஷூட்டிங்கிறான். அடுத்தவர்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதன் மூலம் இவர்களுக்கு வருவாய் கிடைக்கும். சொத்து தகராறை இவங்க மீடியேட் பண்ணி அதை பிரச்சனையை கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா இந்த வழக்கறிஞரை பாருங்கள், இந்த ஆடிட்டரை பாருங்கள், இவர்களை பார்த்தா உங்களுக்கு பிரச்சனை தீரும். இந்த மீடியேட்டர் ஒர்க் இருக்குல்ல அது. அடுத்தது வந்து இந்த சில விஷயங்கள் இன்வெஸ்டிகேஷன் சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்கிறாங்க இல்லையா. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டு, அரசு, போலீஸ் பார்க்குறது வேறு விஷயம். இந்த தனியார் புலனாய்வு துறைகள்லாம் இருக்கு இல்லையா, புலனாய்வு செய்திகள் சேகரிக்கிறவர்கள் கூட இது பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துல புதன் இருந்தாலும் 9ஆம் இடத்துல புதன் இருந்தாலும் இந்த வேலைகள் நடக்கும். அடுத்து இதே புதன் கும்பத்தில் இருந்தால் என்ன பார்க்கணும்னா, அந்த கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது இந்த கலை நுணுக்கங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உணவுப் பொருள்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பரிமாற்றி கொடுக்கறது. இப்போ அரிசி அவர்களாம் அரிசி மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உணவு ஒரு சரியான இந்த ஜொமோட்டோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் டீலர்லாம் பண்ணுறாங்கல்ல, இவர்களுக்கு கூட அந்த இடத்துல அது இருக்கும். அடுத்தது தொழில் மேதைகளுக்கு, தொழிலில் பெரிய லெவலுக்கு பண்ணுறவங்களுக்கு அட்வைசராக இருந்து அவர்களுக்கு ஒரு சில விஷயங்களை பர்டிகுலராக எடுத்து எடுத்து முடித்து கொடுப்பாங்க. இந்த கேஸை நீங்கள் முடித்து கொடுங்க, இந்த அக்கௌண்ட்ஸை நீங்கள் முடித்து கொடுங்க, இந்த ஆர்டரை நீங்கள் வாங்கி கொடுங்க. அப்புறம் சில பேர் ஆர்டர் எடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வேறு ஒரு நிறுவனத்துக்கு அவுட் சோர்சிங் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி வேலைகள்லாம் பிரித்து கொடுக்குற வேலைகள் இவங்க பார்ப்பாங்க. அடுத்து இந்த 2ஆம் அதிபதி 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் இருந்தால், நம்ம எல்லாமே இப்போ ரிஷப லக்னத்துக்கு வருவாய் பெறக்கூடிய விஷயத்தை பார்த்துட்டு வரோம். இப்போ 11ஆம் இடத்துல இருந்ததுன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து நீச்சம் ஆகிடுது இல்லையா. அப்போ அவங்க ஏதாவது ஒரு வகையில் வருவாய் ஈட்டிகிட்டு இருப்பாங்களே தவிர சில நேரங்களில் மனசுக்கு வருத்தமாக கூட இருக்கும். சில இடங்களில் பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தவங்களோட பெற வேண்டிய பணத்தை நாம் டைவெர்ட் பண்ணிகிட்ருப்போம், இன்னொருத்தவங்க சப்ஜெக்டை கூட நாம் எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்ல. இந்த இடத்துல வந்து 2ஆம் இடத்துக்குரிய புதன் நீச்சமாகிறதுனால வருவாய் வந்தாலும் வருவாய் வரக்கூடிய விஷயங்கள் வந்து சில விமர்சனங்களுக்கு உட்பட்டதாக இருக்கும். நம்ம எதுவும் தவறாக சொல்கிறதில்ல, சில விமர்சனங்களுக்கு உட்பட்டதாக இருக்கும். இவங்களுக்கும் தெரிஞ்சால் கூட அதை பெருசாக கண்டுக்காத மாதிரி அப்படியே ரைட்டு ஓகே, கோவம்லாம் பட்டோம்னா வர்ற வருவாய் நின்று போயிடுமேனு கம்முன்னு போயிடுவாங்க. நமக்கே தெரியும் அவங்க திறமைக்கு கிடைக்கிற வருவாய் இல்லை, ஏதோ ஒரு மூலமாக செல்லலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நல்ல திறமை இருக்கும், அதுக்கான வருவாய் அவங்களுக்கு கிடைக்காம இவங்களோட வருவாய் இன்னொருத்தவங்க எடுத்துகிட்டு இருப்பாங்க. இப்படியும் நடக்கிறது உண்டு. ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு புதன் நீச்சம் ஆயிடுச்சுன்னா அதுதான் வாக்கு மூலமாக சொல்லிலாம் பழிக்க முடியாது. ஏன்னா அது பெரிய அளவுக்கு கை கொடுக்காது, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஓடலாம், அப்படி தான் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது ரிஷப லக்னத்துக்கு புதன் 12ஆம் இடத்தில் இருந்தால் ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. 2ஆம் அதிபதி 12ஆம் இடத்துலனா வெளிநாட்டிலேருந்து வருவாய் கிடைக்கலாம். ஹாஸ்பிட்டல் அப்படின்னு எடுக்கிறோம்ல, இது மூலமாக வருவாய் கிடைக்கலாம். அங்கே ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை அந்த இடத்துல பணியாற்றலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் இல்லையா. இந்த மாதிரி தான் வந்து ரிஷப லக்னத்துக்கு நேரடி வருவாய்ங்கிறது கிடைக்கும். இதை தவிர 8ஆம் அதிபதினு ஒன்று எடுக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி குரு.
11ஆம் அதிபதியும் குரு தான். அப்போ மறைமுக தனத்தால் வந்து கிட்டத்தட்ட லாபம் வரும், அதனால் சிக்கலும் வருங்கிறத எடுத்துக்கணும். ஏன்னா 8ஆம் அதிபதிங்கிறது எப்போவாவது ஒரு இடத்துல வருவாய் கொடுத்தாருன்னா நமக்கு லாபத்தை கொடுத்துரும். அப்போ வந்து அடிக்கடி அந்த 8ஆம் இடத்து மூலமாகவே நம்ம வருவாயை ஈட்டிக்கிட்டே இருந்தோம்னா அவரே 11ஆம் அதிபதி தானே. சிக்கல் எப்பப்பெல்லாம் ஒரு ஒரு சிக்கலை கொடுக்குறாரோ பின்னாடி ஒரு வருவாயை கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்கிறதுனால இந்த இடத்துல ரிஷப லக்னத்துக்கு மெயினாக வந்து புதனோட இருக்கிற இடத்த வச்சு தான் புதன் எந்த இடத்துல இருக்குது, எந்த கிரகங்கள் சேர்க்குது, எந்த கிரகங்கள் பார்வை செய்து, அது வலிமையாக இருக்கா, பகை வீட்டில் இருக்கா, கெட்டு போயிருக்காங்கிறத எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இவர்களுக்கான வருவாயை நம்ம முடிவு பண்ணணும். பொதுவாக புதனுக்குரிய வருவாய் விதிகள் பூரா நம்ம சொல்லிட்டோம். ரிஷபலக்கணக்காரர்கள் வந்து பொதுவாக வாக்கால் வலிமையை பெறக்கூடியவர்கள். அப்போ ஏன்னா 2ம் 5க்கும் உரிய புதனுங்கிறதுனால வாக்கு, ஜோதிடம் இது எல்லாமே அவர்களுக்கு ரொம்ப நல்லா வரும். என்ன ஒரு சிக்கல்னால் எந்த ஒரு தொழிலையும் அப்படியே உறுதியாக நிற்க மாட்டாங்க. நம்ம sthiralaknam அப்படின்னு எடுக்கிறோம் தவிர இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன வேலை பார்த்துட்டே இருக்காங்களோ ஒரு வேலை பார்த்துட்ருக்கோம், அதில் கூட வருதோ குறைச்சல் வருதோ எது வருதோ இதை விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு அடுத்தது தருவாங்க, அந்த வேலைக்கு போவாங்க. இப்போது ஒரு கடத்தரில் ஒரு திடீர்னு ஒரு டீ கடை வைப்பார். டீ கடையை அந்த கண்டினியூஸாக நடத்துறதுக்கு முன்னாடியே பக்கத்தில் ஒரு வெத்தலை பாக்கு கடையை வச்சுருவார். அந்த வெத்தலை பாக்கு கடையை முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு ட்ரெஸ் மெட்டீரியல் கடை வச்சுருப்பார். ஆனால் மூணுமே சமமாக போகுதான்னா ஒன்று ஒன்றா புதுசாக ஸ்டார்ட் பண்ணால் இன்னொரு பக்கம் ஒன்று ஒன்றா காலியாகிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எதையுமே ஆற அமர்ந்து யோசித்து தீர முடிவெடுத்து விசாரிச்சு செஞ்சாங்கன்னா ஒரு தொழிலில் அவங்க தொடர்ந்து நீடிப்பாங்க. இல்லாட்டி இந்த புதன் தானே, புதன் வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் இல்லையா, பாதரசம் தானே அது, உலோகமாகவும் எடுத்துக்கலாம், அதை வந்து எப்படி லிக்விடாகவும் எடுத்துக்கலாம், சாலிடாகவும் எடுத்துக்கலாம் இல்லையா. அது மாதிரி வந்து எண்ணங்களில் அடிக்கடி மாற்றங்கள் வருங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட வருவாய் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்குங்கிறதான் பார்த்துக்கணும். ரெண்டாவது, ஒரு நல்ல தீர யோசித்து ஆறாம வந்து ஒரு விஷயத்தை முடிவெடுத்து அதில் உறுதியாக நிற்கிறத விட இன்றைக்கி இங்கே நாளைக்கு இன்னொரு ரேட்டில் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்வை பார்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ரிஷப ராசியாக இருக்கிற பட்சத்தில் கோச்சார ரீதியாக புதன் எந்தெந்த இடத்துக்கு மூவ் ஆகிட்டே வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வருவாய் இருக்கும். இந்த புதன் எந்தெந்த கிரகத்தோட சேர்ந்துருக்குது பார்வை செய்கிறத வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அதனால் ராசியாக லக்கணமாங்கிறத பார்க்காதீங்க. உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அந்த வருவாய் கிடைக்கும், அந்த துறையில் உங்களுக்கு கிடைக்கும். இதை டபுள் ஆக்கிறது ட்ரிபிள் ஆக்கிறதெல்லாம் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறோம்ல, பணத்தை டபுள் ஆக்கிறது ட்ரிபிள் ஆக்கிறதெல்லாம் ஒரு இடத்துல எங்கேயாவது போய் உட்காந்துட்டு ஏதாவது வேலை பார்த்துட்ருக்கணும், அதில் உண்மையெல்லாம் இல்லை. அதே போல் இதுக்கு இந்த கோயிலுக்கு போனால் சரியாக வருமானலாம் முடிவு பண்ண முடியாது, அதை முடிவு பண்ணலாம். இப்போ புதன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த கோயில்களை போகலாம். அதே மாதிரி புதனுக்கு எந்த கிரகத்தோட பார்வை இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகணும். இப்போ நம்ம ஆட்களுக்கு தான் புதன்னாலே பெருமாள்னு தானே எடுக்கிறாங்க. அது நிற்கிற பெருமாளா, உட்காந்துருக்கிற பெருமாளா, படுத்துருக்கிற பெருமாளா, எந்தெந்த பெருமாளுக்கு என்னென்ன கிரகங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாமல் தப்பாக சொல்கிறதுனால அதை பெருசாக எடுத்துக்க வேணாம். உங்களுடைய வருவாய் புதனுடைய வச்சு தான் நேரடி வருவாய், மற்ற வருவாயை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது எல்லாருக்கும் கிடைக்காது, எப்போதும் கிடைக்கிறது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.